வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குரங்கும் தொப்பி கதையை பற்றி பார்க்கலாமா? ஒரு அழகான கிராமமாக. அந்த கிராமத்தில் ஒரு தொப்பி வியாபாரி இருந்தாராம். அந்த தொப்பி வியாபாரி கலர் கலரான தொப்பியை விற்பாராம். அதை குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குமா. அதை குழந்தைங்க நிறைய தொப்பிகள் வாங்கி அவங்க அணிஞ்சிக்கிட்டாங்களாம். இன்னும் கொஞ்சம் தொப்பிகள் இருந்ததாம். அந்த வியாபாரி தொலை தூரத்துலேருந்து வரவே அந்த தொப்பிகளை ஒரு மரத்துக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிட்டு இருந்தாராம். அதை கண்ட குரங்குகள்லாம் ரொம்ப இந்த தொப்பி அழகாக இருக்கேன்னுட்டு எல்லா குரங்குகளும் அந்த தொப்பியை போட்டுக்கிச்சாம். அப்புறம் தூங்கி களைப்பாரி தூங்கி எழுந்த தொப்பி வியாபாரி தன்னுடைய தொப்பிகள்லாம் குரங்கு போட்டு இருக்கிறத பார்த்துட்டு, எப்படி இந்த குரங்குகள்கிட்டருந்து தொப்பியை வாங்குறதுன்னு, ஏ குரங்குகளே என் தொப்பியை கொடுங்க அப்படின்னுச்சான். அதுக்கு சொன்னதுக்கு அந்த குரங்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னாராம். அந்த வியாபாரி என்ன பண்ணாரா, தான் தலையில் இருந்த தொப்பியை எடுத்து தூக்கி கீழே தூக்கி போட்டாராம். அதை பார்த்துட்டு அந்த குரங்குகளும் என்ன பண்ணுச்சாம், அவர் தூக்கி போட்ட மாதிரி அந்த குரங்குகளும் தூக்கி போட்டுடுச்சாம். அதை தனிமையாக என்ன பண்ணாராம் தொப்பி வியாபாரி, அந்த தொப்பிகள் எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு கிளம்பிட்டார். அந்த குரங்குகளுக்கு பாய் குரங்குகளா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அந்த தொப்பி வியாபாரி கிளம்பிட்டாராம். மிருகங்கள்கிட்ட ஆயுதத்தை பயன்படுத்த விட புத்திசாலித்தனமே சிறந்தது. பாய் குட்டீஸ்.